கருவாட்டுக்காரின்னு என்னை எழுதுறாங்க.
ம்.
நான் ஒரு கடலோடி பிள்ளைண்ணே, நான் ஒத்துக்கிறேன், நான் ஒரு கடலோடி பிள்ளை.
ம்.
நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து இப்போ தான் கருவாடு விற்கிறோம். நாங்கள் அதுக்கு முன்னாடி என்ன விற்றோம் தெரியுமா?
ம்.
முத்து வித்துட்டு இருக்கோம். முத்து, முத்துக்கள், சங்குகள், பவளங்கள், தங்கம், வைரம், வைடூரியம்னு தெருவில் கடை போட்டு வித்த ஒரு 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 கூட்டம்.
ம். ம். கூட்டம் இருந்தது. அந்த இனம் இது.
ஆமாம், நாங்கள் மாசாத்துவான் மாநாயக்கன் வம்சம்.
ம். ஆமா.
நாங்கள் நீங்கள் எங்களை எழுதுங்க, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமா.
மீன் விற்கிறோம், கருவாடு விற்கிறோம், எழுதுறீங்க கருவாட்டுக்காரன். கஞ்சா விற்கிறத விட கருவாடு விற்கிறது கேவலமாண்ணே?
<laughs>
கருவாடு விற்கிறதே கேவலம்னா காவாலி பயில கஞ்சா விற்கிறீங்களே, உங்களை என்ன சொல்றது?
என்னமோ தெரியல, ரேட்டு கூடுதுன்னு நினைக்கிறேன் ஏழரைக்கு. சரியா? கருவாடு விற்கிறத விட கஞ்சா விற்கிறத விட கேவலமான்றீங்களா?
உங்களை இல்லை, நான் கேட்கறது என்னன்னா, கருவாடு விற்கிறது கேவலம்னா கஞ்சா விற்கிறதுக்கு பேர் என்ன?
ம்.
கஞ்சா விற்கிற கூட்டம் என்னை வந்து விமர்சிக்கலாமாண்ணே, கருவாட்டுக்காரின்னு கேட்கலாமாண்ணே? ம்.
ம்.
இன்னொரு பக்கம் அவங்க வந்து ஏன் ஒரு கருப்பான ஒரு ஒரு கருப்பா இருக்கிறேன் அப்படின்ட்டு பயங்கர கலர் இவங்க என்னை விமர்சிக்கிறாங்க.
ம்.
இப்போ நீங்க என்ன கேட்குறீங்களா இல்லை அக்கா கனிமொழி கேட்குறீங்களா?
ம். அங்கேயும் கருப்பு தான்.
இப்போ யார் கேட்குறீங்க?
ம்.
உண்மையிலே அவங்களுக்கு கோவம் வந்திருக்கணும், அவங்க வரல ஏன்னு தெரியல எனக்கு.
ம். ம்.
யாரை கேட்குறீங்க? உங்க கட்சியில கருப்பா இருக்கிறவங்க யாருமே இல்லையா? இல்லை கருப்பா இருக்கிறவங்க எல்லாரையும் வெளில அனுப்பிச்சிட்டீங்களா?
ம்.
தமிழனோட நிறம் என்ன?
கருப்பு.
அப்புறம் இதை பேசுறீங்க.
ம்.
இல்லை ஒன்று என்ன பண்ணாங்க, இதெல்லாம் வந்து அவங்க அவன் ஒரு ஐடி இவங்க உட்காந்து மெனக்கெட்டுன்னு கம்ப்யூட்டர் லேப்டாப்லாம் ஓப்பன் பண்ணி இந்த ரெடி பண்ணுறவங்களுக்கு தான் கொஞ்சமாக மூளை வேணாம்.
ம்.
ஒரு அரைக்கு ஒரு ஆடையோட ஒரு பொண்ணுன்னு, அந்த பொண்ணுக்கு என்னோட முகத்தை அது உள்ளே எடுத்து மேலே வச்சு ஃபோட்டோ மாஃபிங் பண்ணி அதை நீங்கள் வந்து ஒரு மீம்ஸ் போட்டு வெளியிடுறீங்க.
ம். ம். அதாவது உங்களை உங்க படத்தை இப்படி பண்றாங்க அவங்க. ஆ.
ஏன் பண்ணுறாங்க? இப்போ நான் என்ன கேட்குறேன், உனக்கு பெத்த அம்மா அப்பா இருக்குல்ல, வீட்டில் அக்கா தங்கச்சி இருக்குல்ல, பொண்ணு இருக்குல்ல, இப்போ நீ ஒரு மு முற்பகல் ஒரு வினையை செஞ்சிடற, பிற்பகல் அது உனக்கு வரும்னுன்றது நான் சொல்லலை, வள்ளுவர் பெருந்தகையே சொல்லியிருக்கிறார்.
ம். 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 பிறர்க்கென்ன முற்பகல் செய்யும் தமக்கென்ன பிற்பகல் தானே வரும்.
தமக்கின்னா தாம் தாமே வரும்.
ம்.
ஸோ இதை நீங்கள் என்னைக்காவது யோசிக்கிறீங்களா இல்லையா? இதே வேலையை உன்னோட அக்கா தங்கச்சி படத்தை ஒருத்தவங்க எடுத்து போடுறாங்கன்னா உனக்கு எவ்வளோ வலிக்கும்?
ம்.
எனக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க, நீ இதை போடுற, அந்த அந்த குழந்தைங்க பார்க்குமே, அந்த அடுத்த தலைமுறை அதை எப்படி எடுத்துக்கும், யோசிக்கும்.
ம்.
ஒரு பொதுவெளியில் அவங்களுக்கு குடும்பம் இருக்கும், உறவினர் இருப்பாங்க, எல்லாரும் இருப்பாங்களே, இதை எப்படி பார்ப்பாங்க? நான் என்ன கேட்குறேன், என் மாமனார் திமுகவில் இருக்காரு,
ம். ம்.
என் என் குடும்பத்தில் எங்கள் பெரிய நடுமாமனார், எங்கள் சின்ன மாமனார், எங்களுக்கு அதுக்கு மூத்த மாமனார், ஆ அவங்க எல்லாரும் திமுகவில் இருக்காங்க.
இல்லை, பெரிய குடும்பம் அவங்க எல்லாமே. ஆமாம். ஆ.
இன்னும் சொல்ல போனால் நாகப்பட் ஆமாம் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திமுகவினுடைய மாவட்ட செயலாளர் எனது நெருங்கிய உறவினர் என்னோட மாமா.
பதவியில் இருக்காங்க. ம்.
அவருக்கெல்லாம் இது வலிக்கவே இல்லையா? வலிக்காதா? அவர் குடும்பத்து பிள்ளை தானே, என்னை இப்படி சித்தரிக்கிறீங்களே?
யாரோ ஒருத்தன் போட்டதுக்கு ஏன் உங்க மாமா இங்கே பேசணும் திமுகன்றதுக்காக வேண்டி?
இல்லை, அவரு அவர் சிந்திக்கணும்ல.
அவர் எந்த மாதிரி இடத்துல இருக்கிறாருன்றதை சிந்திக்கணும்ல. இப்ப அவர் குடும்பத்து அவர் குடும்பத்து பிள்ளை தானேண்ணா.
அதுக்கு சொல்ல வந்தேன், எந்த மாதிரி இடத்துல இருக்கிறோம். ம்.
இப்ப இந்த மாதிரியான ஒரு பார்வை இந்த மக்கள்கிட்ட இருக்குன்னா நீ எப்படி நீங்க சுத்தினாலும் திமுக இருக்க யாரோ ஒருத்தருக்கு நான் உறவினரா இருப்பேனா இல்லையா?
கட்டாயம் இருக்கும்.
அப்புறம் இப்போ உங்க வீட்டு பிள்ளைய உங்க குடும்பத்து பிள்ளைய இப்படித்தான் நீங்க சித்தரிக்க விரும்புறீங்களா?
ம்.
நான் கருத்தியெல்லாம் பேசியிருக்கேன், கருத்தியெல்லாம் முன் வைங்க என்கிட்ட.
ம்.
நீ இல்லை kaliyammal நீங்க இப்படி பேசின தவறு, நீங்க பின்வாங்குங்க, இல்லையா நீங்க இப்போ பேசுனதுக்கு மன்னிப்பு கேளுங்க, அப்படிதானே கேட்கணும்.
ம். ம்.
நாயேன்னு கேட்கறது, பேயன்னு கேட்கறது. இப்ப திருப்பி எனக்கு பதில் சொல்ல தெரியாதா? நீங்க பேசுனதெல்லாம் நான் எடுத்து காட்டவா?
ம்.
எதுக்கோ பிறந்தவங்களான்னு கேட்கிறாரு.
ம்.
ஸோ இந்த இந்த மாதிரியான ஒரு சொல்லாடல்லாம் நீங்க என்னென்ன பேசியிருக்கீங்க? அதுவும் குறிப்பா பெண்களை இந்திரா காந்தி தொடங்கி கருணாநிதி அவர்கள் காலத்திலேருந்து என்னென்ன பேசியிருக்கீங்க பொது வெளியில வந்த பெண்களை.
ம். ம். ம்.
ஒரு ஒரு விஷயத்தை நீங்க கட்டமைக்கிறீங்க அப்படின்னா அந்த விஷயத்துல நீங்க சரியா இருங்க.
ம்.
அதுக்கப்புறம் இப்போ என்ன பாட்டில விட்டு ஒருத்தவங்க அடிச்சாங்க, சரி நான் இன்னைக்கு பேசுனது தவறு அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னா, ஒருத்தன் பாட்டில விட்டு அடிச்சு முகத்துக்கு நேரம் அவ்வளோ அசிங்கமா திட்டினா இந்த நடுநிலைவாதிகள்லாம் ஒன்றும் வந்து அங்க எழுதலை, இல்லை தப்புப்பா அவர் அப்படி பேசியிருக்க கூடாது பண்ணிருக்க கூடாது, ஏன் சொந்த கட்சிக்காரவங்க தப்பு பண்ணா தப்புன்னு ஒத்துக்க மாட்டீங்களா நீங்க?
ம். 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 ம்.
அப்புறம் என்ன உங்களுக்கு தர்மம், கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்ன?
ம்.
அப்புறம் என்ன தர்மம்?
பேருக்கு எதுவும் எழுதி வச்சிருக்கிறோம், அதுக்கெல்லாம் போய் கேட்டுருந்தீங்கன்னாக்கா.
அப்ப நம்ம பேசுறதை நீங்க வாங்கிக்க தான் செய்யணும்.
ம்.
பேருக்கு நடைமுறைப்படுத்துறதா இருந்தா இது திட்டுறதெல்லாம் பெருசா நீங்க எடுத்துக்கூடாது.
ம்.
ஏன்னா நீங்க பல பேரை திட்டிருக்கீங்க.
ம்.
அதுக்கு இப்ப நான் என்ன சொல்றேன்னா, நான் வந்து ஒரு க கருத்தை தவறாவே சொல்லிட்டேன்னா உங்க கருத்து தவறு அப்படின்னு சொல்றது தானே சரியா இருக்கும்.
ம். ம்.
இல்ல இதுக்கு பதிலாக நீங்க இதை பண்ணிட்டீங்க, இதை இதை தான் நீங்க சொல்லியிருக்கணும், அதை நீங்க இப்படி சொல்லிட்டீங்க, அதை உங்க இதுல இருந்து பின்வாங்குங்க, அப்படி பேசுறது சரியா?
ம்.
நான் கருப்பா இருக்கிறது பிரச்சனை.
ம்.
கருப்பா இருக்கிறவங்க எல்லாம் பெட்ரோல் ஊற்றி கொளுத்தி விட்டுருவோமா தமிழ்நாட்டுல?
ம். ம்.
எப்படிப்பட்ட ஒரு நிறவெறி, ஒரு ஒரு அவதூறு, இது வேற எனக்கு அந்த மாதிரி வருது, ஒரு அவதூறு பரப்பலாங்க.
ம். ம்.
ஆனா அவதூறுக்குன்னு ஒரு அவதூறுலாம் பரப்பக்கூடாது.
<laughs>
எனக்கு உண்மையா சொல்றேன், ஒரு அம்மா அந்த அந்த பொண்ணு வந்து பாரதிய ஜனதா கட்சியில ஒரு பொறுப்புல இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது.
ம். ம்.
ஒரு தனியார் நிகழ்வு, அதுல எனக்கு கூப்பிட்டு விருது கொடுக்குறாங்க, நாங்க போயிருந்தோம். வந்து விருது வாங்கின அத்தனை பேருக்கும் ஒரு இடத்துல உணவு கொடுக்குறாங்க.
ம். ஒண்ணா உட்காந்து சாப்பிட்றோம், பேசுறோம்.
இல்ல இல்ல ஆமா இல்ல இல்லைங்க, நான் வந்து இங்கெல்லாம் உட்காந்து சாப்பிட மாட்டேங்க, எனக்கு தனியாக ஒரு பிளேட்ல கொடுத்துருங்க, நான் போய் ஒரு ஓரமாக உட்காந்து தின்னுக்கிறேன் நான் சொல்லுவாங்க.
ம்.
ஒரு ஒரு டேபிள், அதுல வந்திருக்க அத்தனை பேரையும் நீட்டாக உட்கார வச்சு வரிசையாக உணவு கொடுக்குறாங்க. அதில் அந்த புகைப்படம் எடுத்தது கூட எனக்கு தெரியாது, அந்த பொண்ணு ஏதோ விருப்பப்பட்டு எடுத்திருக்காங்க, அதை போட்டாங்க.
ம்.
பார்த்தீர்களா kaliyammal சங்கியாக மாறிவிட்டதை பார்த்தீர்களா?
ம். அப்ப ஆளுநர்கிட்ட போய் உட்காந்து சாப்பிட்டு வந்தாங்களே இவங்க.
அதெல்லாம் அதெல்லாம் வராதுண்ணே.
ஆ?
அது அதெல்லாம் வந்து அரசியல் பார்வைண்ணே, அது வந்து அரசியல் நோக்கம், அதெல்லாம் வராது.
ஆ. ஓஹோ, அதெல்லாம் வராது.
ஆஹா, இங்கே போய் பக்கத்துல இந்த இந்த டேபிள் இந்த சேர்ல நானும் இன்னும் ரெண்டு சேர்ல தள்ளி அவங்க உட்காந்து சாப்பிட்டா அது அரசியல்.
ஆ. ம்.
இது வந்து நோ நோ அரசியல் கிடையாது.
ம்.
பக்கத்துல கூட்டாந்து மோடி உட்கார வச்சு மாட்டுக்கறி செஞ்சு செஞ்சு கொடுக்குறீங்களா?
<laughs> அது அரசியல் இல்லை.
அதெல்லாம் அது வந்து ஐயோ, அது நாட்டுடைய நலன் கருதி அது எடுக்கிற முடிவு.
ம். ம்.
இவங்க ஒன்னா உட்காந்து சாப்பிட்டாங்க. அதுவும் பாருங்க, ஒருத்தன் இதுல எழுதியிருந்தாரு, பிஸ்லரி வாட்டரில் தண்ணீர் குடிக்கிறார் kaliyammal.
ம். ம்.
ஏன்னா பத்து ரூபாய்க்கு தண்ணி பாட்டில் கூட வாங்கி குடிக்க கூடாது.
கடையில் அதான் விற்கிறாங்க, பங்க் கடையில் கூட விற்கிறாங்க தண்ணியை.
எனக்கு கேள்வி என்னன்னா, பத்து ரூபாய்க்கு தண்ணி பாட்டில் வாங்கி கொடுக்க முடியாத நிலைமையிலேயா உட்காந்துருக்காங்க ஒவ்வொருத்தரும்.
ம்.
என்ன ஒருத்தரும் சாப்பிடக்கூட வழி இல்லாம தமிழ் தேசியம் பேசுவாங்கன்னு நினைக்கிறாங்க இவங்க, என்னன்னே புரியல.
ம். ம். ம்.
பாருங்க, தண்ணி பாட்டில் வாங்கி குடிக்கிறார்.
ம்.
நான் என்ன போய் ஒரு டீ கடையில் இங்கேருந்து ஃப்ளாஸ்கில் டீ காஃபியெல்லாம் போட்டு கொடுத்தாங்க, ஏற்கனவே அனுப்பி வச்சு ரெட் கார்பெட் போட்டு அங்கே போய் உட்காந்து டீ குடிக்கிற மாதிரி ஒரு கிளாஸ் எடுத்து ஆக்ஷன் பண்ணிட்டு வந்தேன்.
ம்.
நான் ஏன் காசை போட்டு தண்ணி வாங்கி குடிக்கிறேன்.